வணக்கம் மக்களை, சின்ன லட்டு பெரிய லட்டு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் மசாலா. வெண்டைக்காய் இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம தேவையான மசாலா பார்த்துக்குருவோம். சோம்புத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. வெண்டைக்காயை மட்டும் தனியாக அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டாவது வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கிங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலாவை எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. ஏற்கனவே நம்ம வணக்கி வச்சுருந்த வெண்டைக்காயும் அதில் கூட கொட்டி ஒரு நல்லா ஒரு பெரட்டு பட்டிருங்க. இதுக்கு ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலையும் லைஸாக மிக்சியில் ஒன்று ரெண்டாக ஓட்டி அது மேலே கடைசியாக தூவிடுங்க. தேங்காய் பூ கொஞ்சோண்டு போட்டுக்குங்க. கடைசியாக உப்பு கொஞ்சோண்டு போட்டு ஒரு பரட்டு பட்டிருங்க. வெண்டைக்காய் மசாலா ரெடி.
அப்படியே மேலே ஜூம் பண்ணி அப்படியே கட் பண்ணிக்க.
சாம்பார் சாதத்துக்கு, தேங்காய் பால் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி மக்களே.